உலகத்திலே 50க்கு மேற்பட்ட முஸ்லிம் நாடுகள் இருக்கிறது. 2 பில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் சனத்தொகையை கொண்டிருக்கின்ற இவர்களால் ஏன் பாலஸ்தீனத்துக்கு ஒரு தீர்வு காண முடியாது என்ற கேள்வி நம்மில் பலருக்கு ஏற்படுகிறது. நியாயமான ஒரு கேள்வி. உண்மையிலேயே பாலஸ்தீனத்துக்கு தீர்வு காணக்கூடிய நிலைமையை இந்த முஸ்லிம் உலகுகளால் அல்லது முஸ்லிம் நாடுகளால் உண்மையிலேயே அடைய முடியாதா என்ற கேள்வி நமக்குள் நீண்ட காலமாக விவாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு கேள்வி. இந்த முஸ்லிம் நாடுகள் நினைத்தால், அதிலும் குறிப்பாக அரபுலக நாடுகள் நினைத்தால், ஒரு நொடிப்பொழுதிலே Palastine பிரச்சினைக்கு தீர்வு காண நிச்சயமாக முடியும். ஆனால் அவர்களுடைய வரட்டு கௌரவங்கள், பிராந்திய பாதுகாப்பு, அவர்களுடைய அரசியல் ஸ்திரத்தன்மையை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக அவர்களுடைய இருப்பை மட்டும் யோசித்துக் கொண்டவர்களாக இருப்பதன் விளைவாகத்தான் இன்று Palastine பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே சில மாதங்களுக்கு முன் அமெரிக்காவின் ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் மத்திய கிழக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்ட பொழுது மீடியாக்களிலே மிகவும் பரவலாக பேசப்பட்ட ஒரு விடயம் காசாவுக்கான தீர்வு வந்துவிடும் என்று. ட்ரம்ப் அவர்களும் ஒரு விடயத்தை அறிவிக்கப் போகிறேன், அது ஆச்சரியமாக இருக்கும், உலகத்துக்கு ஆச்சரியம் தரக்கூடிய செய்தியாக அது இருக்கும் என்று கூறியிருந்தார். எல்லோரும் எதிர்பார்த்த அந்த ஆச்சரியமான செய்தி காசாவுக்கான விடிவு இதோ வந்துவிட்டது என்ற செய்தியாகத்தான் இருக்கும் என்றுதான் மீடியாக்களும் எதிர்பார்த்த இந்த நிலைமையிலே மண்ணை வாரி போட்டது போல அது எதுவுமே பேசப்படாத ஒரு சந்திப்பாக அவருடைய மத்திய கிழக்கு சந்திப்பு நடைபெற்றது. அதற்குரிய காரணம் அந்தந்த நாட்டு தலைவர்கள் தான். ட்ரம்ப் அவர்கள் சவுதி அரேபியாவுக்கு சென்றவுடனே சவுதி அரேபியா $1 டிரில்லியன் அமெரிக்காவுக்கு அள்ளி வழங்குகிறது. இதோ நாங்கள் சைனா பக்கம் போக மாட்டோம், வேறு நாடுகளிலே எதுவும் முதலீடு செய்ய மாட்டோம், வாங்க மாட்டோம், இதோ அமெரிக்காவின் தயவிலே அமெரிக்காவின் காலடியிலே விழுகின்றோம், $1 டிரில்லியன் நாங்கள் தருகின்றோம், இதோ எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறுகிறார்கள். போடுகின்ற நிபந்தனைகள் அந்த நாடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அந்த நாட்டுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் அமெரிக்கா தலையிட்டு பாதுகாக்க வேண்டும், பிராந்திய பாதுகாப்பு மிக முக்கியம், இதுதான் அந்த நாட்டுக்கு தேவைப்படுகிறது, இதுதான் மிக பேசப்பட்ட விடயங்கள். அதுக்கு பிறகு சவுதி அரேபியாவிலே அதிகமான முதலீடுகளை கொண்டு வர வேண்டும், அதற்காக நீங்கள் 2 வார்த்தைகளை பேச வேண்டும். ட்ரம்ப் சொல்கிறார், பாருங்கள், நாங்கள் இல்லாமல் இந்த நாடு எப்படி அபிவிருத்தி அடைந்திருக்கிறது, மிகவும் அழகாக இருக்கிறது. இப்படி ஒரு வார்த்தையை போட்டுவிட்டால் முதலீட்டாளர்கள் அந்த நாட்டுக்கு போய் முதலீடு செய்வார்கள். இதுதான் நோக்கம். நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த கால்குலேட்டரிலே $1 டிரில்லியன் அடித்து பாருங்கள், அடிக்க முடியாது. $1 டிரில்லியன் பெறுமதியை பார்ப்பதற்கு கூட கால்குலேட்டரிலே அடிக்க முடியாத அளவுக்கு 1 டிரில்லியன் என்பது மிகப்பெரிய பணம் என்பதை நாம் எல்லோரும் அறிந்து வைத்திருக்கின்றோம். நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கின்ற ஒவ்வொரு நாடுகளிலுமிருந்து எந்த தொகை என்று அடித்து பாருங்கள், நீங்களே வியந்து போவீர்கள். இதுக்கு பிறகு எந்த விடயமும் Palestine பற்றி பெரிதாக அலட்டிக்கொள்ளவே இல்லை. ட்ரம்ப்புக்கு விடயம் லேசாக போய்விட்டது. அதுக்கு பிறகு அவர் துபாய் செல்கின்றார். ஓஹோ, சவுதி அரேபியா 1 ட்ரில்லியன்களை கொட்டிவிட்டது, நாங்களும் அதற்கு பதிலாக அதைவிட கூடுதலாக கொடுக்க வேண்டும். இப்படி UAE என்ன செய்கிறது என்றால், ஜாஹிலியத்துடைய பாரம்பரியமான அந்த பெண்கள் தலையாட்டுகின்ற அந்த ஒரு கலாச்சாரத்தையும் இழுத்து வரியவே இழுத்து போட்டு ட்ரம்பை வரவேற்று 1.4 ட்ரில்லியன்களை துபாய் கொடுக்கிறது. 1.4 டிரில்லியன் டாலர்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள்? சவுதிக்கு கொடுக்கிற எல்லாம் எங்களுக்கும் கொடுக்க வேண்டும், சவுதியினுடைய அந்தஸ்திலே நானும் இருக்க வேண்டும், எங்களை விட கூடுதலாக எதுவும் கொடுத்து விடக்கூடாது, ஒயிட் ஹவுஸில் எடுக்கின்ற எந்த முடிவுகளும் சவுதிக்கு சாதகமாக எல்லாமே இருந்துவிடக்கூடாது. இப்படியான பேச்சுவார்த்தைகள் பேசப்பட்டு அந்த பணம் அங்கே கொடுக்கப்படுகிறது. அதுக்கு பிறகு கத்தார் என்ன செய்கிறது? கத்தாருக்கு செய்வதறியாது கத்தார் திகைக்கிறது. உண்மையிலே பல வருடங்களுக்கு முன்னதாக இதே துபாய், சவுதி அரேபியா போன்ற நாடுகள் கத்தாருக்கு பொருளாதார தடை விடுக்கிறது. அமெரிக்காவோடு சேர்ந்து கொண்டு. அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய இராணுவ தளம் கத்தாரில் இருந்தாலும் கூட அமெரிக்கா அந்த வேளையிலே பெரிதாக உதவி செய்யவில்லை கத்தாருக்கு. ஏன்? சவுதி அரேபியாவுடைய துபாயினுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு அமைதியாக இருக்கிறது அமெரிக்கா. இதற்கெல்லாம் பயந்த கத்தார் என்ன செய்கிறது என்றால், அவர்களும் 1 ட்ரில்லியன்களையும் கொடுத்துவிட்டு இந்த மிதக்கும் மாளிகை ஒன்று, விமானத்திலே ஆகாயத்திலே மிதக்கும் மாளிகை ஒன்றை அன்பளிப்பு செய்கிறார்கள். இதுவும் சுமார் மிகப்பெரிய பெருமதி கொண்ட ஒரு விமானம். இப்படி சுமார் 3.5 ட்ரில்லியன்களுக்கு மேலான அல்லது 4 ட்ரில்லியன்களுக்கு கிட்டுகின்ற பணத்தை அள்ளிக்கொண்டு மிகவும் சந்தோஷமாக செல்கின்றார் இந்த டொனால்ட் ட்ரம்ப். டொனால்ட் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தெரியும், அவர் ஒரு டீல் மேக்கர். அவருடைய நாட்டுக்கு அமெரிக்காவுக்கு பணம் வருகிறது என்றால் எதையும் செய்ய துணிந்தவர் அவர், எந்த விடயத்தையும் மாற்றக்கூடியவர். இப்படி இருக்கின்ற அந்த ட்ரம்பின் உக்தியை புரிந்து கொண்டிருக்க வேண்டும் அரபு நாடுகள். உண்மையிலேயே இந்த 3 நாடுகளும் இந்த கொடுத்த ட்ரில்லியன் கணக்குகளை நீங்கள் பார்த்தால் கைவிரல் நுனியிலே காசா Palestine பிரச்சனையை இவர்களுக்கு தீர்த்திருக்க முடியும். காசா தனிநாடு பிரகடனம் படுத்தப்படாவிட்டாலும் கூட முழுமையான ஒரு யுத்த நிறுத்தத்துக்கான தீர்வாக அந்த பணம் நிச்சயமாக பாவிக்கப்பட்டிருக்க முடியும். ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு டீல் மேக்கரோடு தான் இவர்கள் அந்த பணத்தை அள்ளி கொடுத்தார்கள். ஆகவே தவறவிட்ட சந்தர்ப்பம் கடந்த காலங்களை விடுத்து தற்போது இருக்கின்ற நிலைமைகளுக்கூடாக தீர்த்து கொள்ளப்பட வேண்டிய அல்லது தீர்க்க முடியுமான சந்தர்ப்பத்தை தவறவிட்டதற்கான பொறுப்புகளை இந்த 3 நாடுகளும் நிச்சயமாக சுமக்க வேண்டும். அங்கே மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்படுகின்ற அந்த அவலங்களுக்கு இவர்களும் பொறுப்பு கூற வேண்டும். காசா என்ற ஒரு நகரம் இல்லாதொழிக்கப்படும் நிலைமைக்கு ஆக்கிவிட்டதை நினைத்து இவர்கள் வருத்தப்பட வேண்டும். நிச்சயமாக முஸ்லிம் உம்மா இதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. எனவே முஸ்லிம் உம்மத்துக்கு இந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தியும் பணபலமும் இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் முஸ்லிம் உம்மாவை பயன்படுத்தி கொண்ட இந்த ஆட்சியாளர்கள் அவர்களுடைய ஆட்சியை மட்டும் தக்க வைத்துக் கொள்வதற்காக இருக்கின்ற இந்த சுயநல புத்திதான் அல்லது சுயநல போக்குதான் இந்த முஸ்லிம் உம்மாவை, அதிலும் குறிப்பாக பலஸ்தீனத்தை அரபு தீபகற்பத்திலிருந்து பாதுகாக்க முடியாமல் இருப்பதற்கான மிக காரணமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது உலகெங்கிலும் உள்ள முஸ்லிம்கள் இன்றும் அநியாயமாக கொலை செய்தும் துன்புறுத்தப்பட்டு கொண்டிருப்பதற்கும் இவர்களுடைய அசம்பந்த போக்கும் தான் காரணம் என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். நிச்சயம் இதற்கொரு தீர்வு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்போடு மீண்டும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். அதுவரைக்கும் நான் உங்களோடு ஹிஷாம்.